கண்ணீராசி கண்ணீராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற பற்றி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம் ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னாவே புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதியாக அமைஞ்சிருப்பாருன்னு சொல்லலாம் பெரும்பாலுமே நீங்க பாக்கிறதுக்குமே வசிகரமானவங்களா தெளிவான முகத்தோடு இருப்பீங்க புத்தி கூர்மை சிறப்பா இருக்கும் நிதானமானவங்களும் கூட அதே மாதிரி நேரம் நிமிர்ந்து நம்ம முகத்தை மற்றவங்க முகத்தை பார்த்து பேசக்கூடியவங்களா இருப்பாங்க சில சொற்களில் பதில் சொல்லக்கூடியங்களா இருந்தாலுமே மத்த முல மாதிரி மாதிரிதான் உங்களுடைய பேச்சுங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் கண்ணு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே புதன் பகவான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால அதி புத்திசாலிகளாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் யார் என்ன பேசினாலும் அதை கூர்ந்து கவனித்து மூளையில ஒரு ஓரத்தில் பதிவு செஞ்சு வச்சிருப்பாங்க எத்தனை வருஷம் கழிச்சாலும் அந்த பேசுன வார்த்தையை ஞாபகம் வச்சு திகைக்கு வைப்பாங்கன்னு சொல்லலாம் சின்ன விஷயம் தானே நம்ம மழைச்சிடும் வந்துடலாம் ஆனால் பேசுகிற வார்த்தைகளை வச்சே நம்ம மனசில் இருக்கக்கூடிய உள்ளர்த்தம் என்னங்கிறத கண்டுபிடிக்கக்கூடியவங்களும் இந்த கண்ணு ராசி அன்பர்கள் தான் இவங்களுக்கு நிறைய கான்ஃபிடென்ட் உண்டு சொல்லலாம் பெரும்பாலுமே மற்றவங்களுக்கு இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாடும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது இதில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்களே சில கலைத்துறையில் உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு இந்த கண்ணீர் ராசி என்றவங்களுக்கு உண்டு புதன் பகவானை பொறுத்த வரைக்குமே தன்னுடைய சொந்த ராசியில உச்சடையக்கூடிய யோகத்தை பெறக்கூடியவராக இருப்பார் அதனால இந்த கண்ணீர் ராசி அன்பை பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுடைய உதவி இல்லாம சுயமா வாழ்ந்து தான் இந்த கண்ணீர் ராசி அன்புகள் அமைஞ்சிருப்பாங்க கொஞ்சம் கூச்ச சுபாவம் உண்டுனாலுமே இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடும் மற்றவங்கள பாராட்டும்படியே தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம் மேலுமே கண்ணீர் ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து விதமான பிரச்சனைகளை கூடிய நபரா இருந்தா ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் இது வரைக்குமே கடந்த சில காலமாவே கண்ணீர் ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கும் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருந்து பலவிதமான மனக்கஷ்டங்களையும் பண பணத்தட்டுப்பாட பொறுத்த வரைக்குமே ஏற்படுத்தியிருப்பாருன்னு சொல்லலாம் இனி சூரியனுடைய நிலை பத்தாம் வீட்டில் நுழைஞ்சிருக்கிறதால இழுபறியாக இருந்துட்டு வந்து வேலை எல்லாமே நல்லபடியா முடியும் உங்களுடைய தந்தையோட உடல்நல சீராகும் தந்தை ரீதியாகவும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றம் ஏற்பட சொல்லலாம் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எடுத்துக்கிட்டாலும் சாதகமாக முடியும் மொத்தத்துல இந்த நேரம் கூடி ஒரு நேரம் வேலைக்கு விண்ணப்பிச்சு காத்திருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்பு வர வாய்ப்பு இருக்குது சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடியவங்க அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் அறிமுகம் ஆவாங்க அது மட்டும் இல்ல புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது குரு ரெண்டில் நிற்கிறதால உங்க செல்வாக்கு உயர்ந்து வரும் உங்க பேச்சுக்கு தனி மரியாதை கிடைக்கக்கூடிய நேரம் தான் குழந்தைகளோட வருங்காலத்தை பத்தி இது வரைக்குமே ரொம்பவே கவலைப்பட்டிருப்பீங்க இனி உங்க குழந்தைகள் பொறுப்பாக நடந்துக்க பார்ப்பாங்க இனி நல்ல மாற்றம் உண்டு கல்வி ரீதியாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னா குழந்தைகள் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம் இது வரைக்குமே நாளில் அமர்ந்திருந்த சனி பகவானால தாயோட உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம் பழைய கடனை நினைச்சு ரொம்பவுமே பயந்துருப்பீங்க இனி நல்ல மாற்றம் காத்திருக்குது சகோதர வகையில் ஏற்பட்டிருந்த மனசாவை நீங்கி இனி நல்ல மாற்றம் உண்டுன்னாலுமே இனிமே தொடர்ந்து சகோதர வகையில் கொஞ்சம் நிம்மதி இழக்கக்கூடிய நேரம் தான் கொஞ்சம் கவனமாருங்க இருங்க தாய் மாமன் அத்தை வழியில கருத்து வேறுபாடு வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த மாதம் முழுவதுமே உதன் சாதகமாக இருந்தாலுமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் காரணமா இருக்கணும் ஆனா எந்த செயல் எடுத்தாலும் ஆரம்பத்துல தடையை ஏற்படுத்தி இறுதியில் வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம் எங்கேயுமே உங்க கைதான் ஓங்கியிருக்கோம் குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க உங்க ஆலோசனையை ஏற்று நடக்க ஆரம்பிப்பாங்க குழம்பு கொண்டு இருந்த நீங்க தள்ள தெளிவாக முடிவெடுக்க போறீங்க இனி மதிப்பு மரியாதை கூடும் நண்பர்கள் உறவினர்கள் வீட்டு திருமணம் சீமந்தம் கிரக பிரவேசம் மாதிரி இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடத்த போறீங்க செவ்வாயும் கேதும் ஐந்து நிற்கிறதால பிள்ளைகளால் மகிழ்ச்சிங்கிறது ஏற்படக்கூடிய நேரம் அதே மாதிரி உங்க மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது சில நேரம் இந்த சமயங்களில் கொஞ்சம் கோபம் தான் வரும் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க கோபத்தை கட்டுப்படுத்தலைன்னா வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம் அதுலேயுமே அரசியல் துறை இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் பதவியை தக்க வைக்கணும்னா முயற்சி செய்ய வேண்டியதா இருக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது ஞாபக சக்தியும் கூடி வரும்னு சொல்லலாம் அதுலேயுமே கன்னி பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே கவனமாக இருக்க பாருங்க சந்தை நிலவரத்தை தெரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி மாற்றம் செஞ்சுக்கிறது நல்லது கடையை விரிவுபடுத்துறது அழகுப்படுத்துறது இது எல்லாமே இந்த காலை செய்ய போறீங்க பங்குதாரர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு இணக்கமாக நடந்துக்க பார்ப்பாங்க நிறைய புது திட்டங்களை நீங்க செயல்படுத்த போறீங்க அதுக்குமே பல வகையில ஆதரவு கிடைக்கும்னு சொல்லலாம் வேலையாட்கள் உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதால வேலையில ஒரு சின்ன சின்ன நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது இன மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம் அதே சமயம் சின்ன சின்ன அவமானங்களும் வரதான் செய்யும் வேலைச்சுமே அதிகமா இருக்கும் கொஞ்சம் யாரையும் பகச்சு இருக்க பாருங்க நல்ல வாய்ப்பு கூடி வரக்கூடிய நேரம் வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிறது நல்லது உங்க யதார்த்தமான நிறைய விஷயங்களால பலராலும் பாராட்டப்பட போகிறீங்கன்னு சொல்லலாம் விவசாயத்துறையில இருக்க குடிக்க பொறுத்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது பல போராட்டங்களை கடந்து சாதிக்க கூடிய மாதமா இந்த மாதம் உங்க ராசிநாதன் புதன் விரையாதிபதி கொஞ்சம் செலவும் உண்டுன்னு சொல்லலாம் வீடு மாற்றம் இடம் மாற்றம் எதிர்பாராத விதத்துல வந்து போகும் கடன் சுமையுமே கொஞ்சம் உண்டு கடமையை சரிவர செஞ்சாலே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை உறவினரோட வகையில் பகை உருவாம பாத்துக்கிறது நல்லது கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமா இருக்க பாருங்க தொழில் ரீதியா உங்க நேரம் தொழில் பங்குதாரர்கள் உங்களை விட்டு விலகிறத சொல்லுவாங்க எதிர்மொரு சிந்தனையை தவிர்க்க பாருங்க எதையுமே திட்டுமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம் குரு உங்க ராசியை பாக்குறாருனாலுமே ஜென்மத்துல கேது இருக்கிறதால எடுத்து எடுப்புல வெற்றி கிடைக்காது எதையுமே போராடி நீங்க மாதிரி தான் அமைஞ்சிருக்கும் இந்த மாதம் முழுவதுமே கும்ப ராசியில் சூரியன் சனி சேர்க்க இருக்கிறதால உங்கள் ராசிக்கு விரையாதிபதி சூரியனும் ரோகாதிபதி சனியும் இந்த ரெண்டை இணைக்கூடிய நேரம் ரோக நிவர்த்திக்காக பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது அதாவது ஆரோக்கிய தொழில் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் தொழில் போட்டி அதிகம் எதை செஞ்சாலுமே யோசித்து செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது ஏன்னா இந்த நேரம் மற்றவங்களுக்கு நீங்கள் நன்மையாக செஞ்சால் கூட அது தீமையாக தான் தெரியும் வீண் பிள்ளை எல்லாமே சுமத்துவாங்க அதனால் கவனமாக செயல்பட பாருங்கள் ஏற்ற இறக்கும் ரெண்டுமே உங்களுக்கு தொடரக்கூடிய நேரமாக தான் இந்த நேரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் அதே மாதிரி இனி வரக்கூடிய பிற்பகுதி வாரங்களை பொறுத்த வரைக்குமே சகோதர வகையில் ஏற்பட்டிருந்த சச்சரவு எல்லாமே நீங்கும் உங்களை சார்ந்திருந்தவங்களால ஏற்பட்டிருந்த வாக்குவாதம் கூட நல்ல முடிவுக்கு சொல்லலாம் நிறைய இழப்புகளை ஈர்க்கட்ட போறீங்க வரக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக போகுது அதே மாதிரி நல்ல உங்களுடைய நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் போகல வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாமே நல்ல விலைக்கு விற்பனையாகி அதிக லாபத்தை பெறப்போகுது போகுது என்னைக்கோ வாங்கி போட்ட நிலம் எல்லாமே இந்த நேரங்களுக்கு நல்ல விளை போகுன்னு சொல்லலாம் பெற்றோர் வழியில பிரச்சனையின்னு சுமுகமா முடியும் முன்னோர் சொத்துக்களை முறை நிறைய பங்கிட முடியலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது உங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே பல விஷயங்கள் சாதகம் தான் முடிவடையாத பல பிரச்சனைகள் கூட பஞ்சாயத்துக்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு பழைய வாகனத்தை செலவு வைக்கிதுன்னு கருதுனவங்களுக்கு கூட இந்த நேரம் புதுசாக வாகனம் வாங்குறதுல ஆர்வம் காட்ட போகிறீங்கன்னு சொல்லலாம் ஒரு ராசநாதன் புதன் நீச்சம் பெறக்கூடிய நல்ல சம்பவம் நடக்க இருக்குதுன்னு சொல்லலாம் கேந்திராதிபத்தி தோஷம் பெற்ற கிரகம் யோகம் செய்யணும்னா நீச்சம் பெறணுங்கிறது வலிமை இலக்கணுங்கிறத அந்த அடிப்படையில இப்போ எதிர்பாராத நல்ல திருப்பம் வரப்போகுது இருந்தாலும் ஆரோக்கியத்தின் மட்டும் கொஞ்சம் கவனம் பாருங்க இந்த நேரம் மருத்துவ செலவுங்கிறது இல்லாம இருக்காது அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நிறைவேறும் போல போட்டிகள் இருந்தாலுமே வெற்றி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னே சொல்லலாம் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை பிரச்சனைகள் நீங்கள் கூட நேரம் தான் முக்கியத்துவருடைய ஆதரவு கிடைக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரத்தில் எந்த ஒரு இடர்பாடுமே இல்லை உங்கள் முயற்சிக்கு தகுந்த மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கன்னிராசி அன்றவங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னே சொல்லலாம் புதன் பலமடைந்திருக்கிற விதத்தில பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு பக்க பலமா தான் இருக்கிறாரு அதே நேரத்துல சுக்கரனு உச்சத்துலையும் குரு பரிவர்த்தனையா நீச்ச பங்கு ராஜயோகம் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம் மிக முக்கியமா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க இருக்குது குடும்பத்துக்கு தேவையான முக்கிய மாற்றங்கள் கூட நேரம் வருமானம் அதிகரிக்கும் உங்க தோற்றத்தில் கூட பல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம் ரொம்ப காலமாவே நீங்க யோசிச்சு வந்த சுற்றுலாத்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு ஸோ எதிர தொடங்க விரும்பக்கூடியவங்களுக்கும் செய்யக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும் சூரியன் ஆறாவது இடத்துல பயிற்சி ஆகிறதால ஆரோக்கியத்துல இனி அடுத்த வரக்கூடிய இரண்டு வார கால நல்ல முன்னேற்றம் உண்டு கூட நிலை பொறுத்தாலையுமே உங்களை கண்ணால் அஞ்சு நடுங்குவாங்க அதனால அவங்க வழியில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வெற்றி உங்களுக்கு தான் அரசு சம்பந்தப்பட்ட பணிகளை ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அலைச்சலுக்கு பின்னாடி வெற்றி கிடைக்கும் அலுவலகம் பக்கத்தில் உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க அதனால் கொஞ்சம் கவனமாருங்க தன்னம்பிக்கை மட்டும் அதிகரிக்க பாருங்கள் தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க வேலை தேடக்கூடியவங்களுக்கு புதிய வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது தொழிலில் புதிய மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம் வாழ்க்கை துணை ரீதியாகவும் இந்த நேரம் ஆதரவு உண்டு வாழ்க்கை துணைக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் முழுமையாக இருக்கும் உங்கள் வருமானம் முதலீடு நகை இந்த மாதிரியான விஷயத்தை இந்த நேரம் புதிய முயற்சிக்காக நீங்கள் தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம் தொழிலை பொறுத்த வரைக்குமே நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றம் முயற்சி கொடுக்கறது மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவைப்படும் அதே நேரத்துல ஆடம்பர செலவை கொஞ்சம் குறைச்சுக்க பாருங்க வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு செய்யாமல் இருக்கிறது நல்லது நண்பர்கள் வகையில் பொறுத்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா நண்பர்கள் வகையில் ஏமாற்றம் உங்களுக்கு சொல்லலாம் தொழிலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் இந்த நேரத்தில் வேண்டாம் உத்தியோகம் தொழில கொஞ்சம் அலைச்சல் படிச்சும் அதிகமாக இருக்கும் ஓய்வுங்கிறது கிடைக்காது அதே சமயம் வாகனம் ஓடுறப்ப கவனமா இருக்கணும் ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முறையா பராமரிக்க பாருங்க விதிமுறைகளை சரியா கடைபிடிக்கிறது நல்லது மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில இந்த நேரம் கொஞ்சம் லேசான சருக்கள் இருக்கும் பாடங்களை முழுமையாக படிக்க பாருங்க கவன சிதறிகள் இல்லாமல் பாடங்களை படிச்சாலே உங்களால நல்ல மதிப்பெண் பெற முடியும்னு சொல்லலாம் குழந்தைகளோட உடல்நலன்னு கவனமா இருக்கணும் கர்ப்பிணி பெண்கள்லா இருக்கக்கூடியவங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதிகமா கவனமாக இருக்க பாருங்க அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் தோல்வி சந்திக்க வேண்டியதா இருக்கும் அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும் அதே மாதிரி கன்னிராசி அன்றுகள் ரெண்டு நேரமும் வீட்டில் மகாலட்சுமி தேவிக்கு தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரனே சொல்லலாம் நன்றி நண்பர்களே இந்த பதிவில் ராசி அன்றுகளுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறப்போறிங்கிறத நம்ம பார்த்தோம் மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க